ஹாய்ப்பா, எல்லாம் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன லஞ்சுன்னா வாங்க சொல்றேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான லஞ்ச் பண்ணிருக்கேன். சைவம் தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ்ல எல்லாரும் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, இந்த சம்மந்திக்கு ரொம்ப அடிச்சுக்கிட்டாங்கல்ல, சண்டை வந்தது இல்லையா, அந்த சம்மந்தி தான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். வாங்க, அது யார் யாருக்கு இந்த சம்மந்தி வீடியோ வேணும்னு சொல்லுங்க. நான் வந்து வீடியோல போடுறேன். வீடியோல வந்து ரெசிபி நான் வீடியோ போடுறேன். சுட சுட சாதம் தயாரா இருக்கு பாருங்க. கொஞ்சமா இந்த சம்மந்தி இப்படி வச்சுப்பா, இங்க பாருங்க, இப்படி வச்சு அதுல இந்த தேங்காய் எண்ணெய் தான் அதுக்கு ஊத்தணும். கடலை எண்ணெய் தேவைப்பட்டா ஊத்திக்கலாம், நெய் கூட ஊத்திக்கலாம், கடலை எண்ணெய். ஆனா இப்படிதான் ஊத்தி சாப்பிடணும். தேங்காய் எண்ணெய் இது மேல அப்படியே ஊத்தி சாப்பிடணும். இது வந்து பாத்தீங்கன்னா மாயிஞ்சி ஊறுகாப்பா, மாயிஞ்சி ஊறுகாய் சூப்பரா இருக்கும். இது வந்து சுரக்காய் பொரியல்பா. இங்க பாருங்க, இது வந்து சேனைக்கிழங்கு வறுவல், நல்லா மீன் ஃப்ரை மாதிரி சூப்பரா வறுத்திருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மோர்ப்பா, தேவையான அளவு மோர் இருக்குப்பா. இதை ஊத்தி சாப்பிட்டுக்க வேண்டியதான். இன்னைக்கு லஞ்ச் பண்ணி இதுதான்.